நமக்கு அல்லாஹுவின் பரக்கத் மட்டும் கிடைத்துவிட்டால் நம்மை விட பாக்கியசாலிகள் வேறு யாரும் இல்லை. பரக்கத் என்றால் என்ன? நிறைய பணம் சம்பாதிப்பதா? பெரும் செல்வந்தனாக வாழ்வதா? ஒரு ரூபாயிலும் அல்லாஹுவின் பரக்கத் இருக்கலாம். 1,00,000 ரூபாயிலும் அல்லாஹுவின் பரக்கத் இல்லாமலும் போகலாம். அல்லாஹுவின் தொடர்பில்தான் பரக்கத் இருக்கிறது. ஆயத்துல் குர்சியை அல்லது மற்ற குர்ஆன் ஆயத்துகளை எழுதி வீட்டில் ஒட்டுவதால் பரக்கத் வந்துவிடாது. ஆக பெரிய பரக்கத் அல்லாஹுவின் கலாம் குர்ஆனில் இருக்கிறது. வீட்டில் தினமும் குர்ஆன் ஓதினால் பரக்கத் உண்டாகும். அதிலும் குறிப்பாக பக்கரா சூராவை ஓதினால் வீடு பரக்கத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஅல்லமு சூரத்தல் பக்கரா, பக்கரா சூராவை ஓதுங்கள். ஃபஇன்னஹா அஹ்தஹா பரக்கா, நிச்சயமாக அதில் பரக்கத் இருக்கிறது. வ தர்கஹா ஹஸ்ரா, அதன் மகத்துவம் தெரிந்தும் ஓதாமல் விட்டால் கை சேதம் என்றார்கள். அடுத்தும் கூறினார்கள், சூரா பக்கரா ஓதினால் சூனியக்காரர்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று. 286 ஆயத்துக்களை கொண்ட பக்கரா சூரா 2.25 ஜுசுவுக்கு மேல் இருக்கும். தினமும் இதனை ஓதுவது சாத்தியமா? குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் என்று ஓதலாம், அல்லது ஒரு நாளைக்கு ஒருவர் என்று ஓதலாம், அல்லது நாமே ஒரு நாளைக்கு அரை ஜுசு என்று ஓதி 4-5 நாட்களில் முடிக்கலாம். ஆக வீடுகளில் பக்கரா சூரா ஓதப்பட வேண்டும். புது வீடு கட்டி குடி போகும்போது அல்லது ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வாடகை வீட்டிற்கு போகும்போது நாம் முதலில் பால் காய்ச்சுவது என்று ஒரு சடங்கை செய்கிறோம். இது இஸ்லாத்தின் வழிமுறை அல்ல. குரானிலோ ஹதீஸிலோ இதற்கான வழிகாட்டல் இல்லை. மாற்று மதத்தவர்களின் சடங்கை அப்படியே நாம் காப்பியடிக்கிறோம். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வீடு குடிபோவதற்கு முன் அங்கு சென்று எல்லா இடங்களிலும் பாங்கு சொல்ல வேண்டும். கட்டாயம் சூரா பக்கரா ஓத வேண்டும். எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் அல்லாஹுவின் பாதுகாப்பும் பரக்கத்தும் கிடைக்கும். அங்கு சென்று தஹஜத், ஃபஜ்ர் போன்ற தொழுகைகளை தொழுதுவிட்டு துவா செய்துவிட்டு நம் சமையலை ஆரம்பிக்கலாம். வேண்டுமானால் முதலில் ஒரு ஸ்வீட் செய்து நம் குடும்பத்தினருக்கும் வந்திருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து நம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம். நாம் நம் வீடுகளில் சூரா பக்கராவை ஓதுவோம். ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். படைத்தவனின் பரக்கத்தை பெற்று நிம்மதியாய் வாழ்வோம்.